Hello guys, இன்றைக்கி Selvii Cooking சேனலில் கோவக்காய் பொரியல் தான் செய்ய போகிறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கோவக்காய் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். அதனால் கடாயில் எண்ணெய் எதுவும் ஊற்றலை. அரை டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நாலு காஞ்ச மிளகா, தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா கோல்டன் கலரில் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரோஸ்ட் பண்ணுறப்பே நல்லா வாசனையாக இருக்கும். இந்த பொடி போட்டு கோவக்காய் பொரியல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெயில் வந்து கோவக்காயை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால எண்ணெயிலே கோவக்காயை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் இதில் அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த பொடியை வந்து மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக ஆக்கிக்கோங்க. இதை வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பொடி பண்ணியாச்சு. இதுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் இதில் சேர்த்துக்கிறேன் பொரியலுக்கு. இதை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன் வேகிறதுக்காக. பொடி சேர்த்ததுனால அடி பிடிக்கும், அதனால அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிட்டு நல்லா வேக வச்சுக்கிறேன். இது நல்லா குக் ஆகி இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. லாஸ்ட்டாக கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்தால் லாஸ்ட்டாக தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. தயிர் சாதத்துக்கெலாம் இது சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.